40 நாட்கள் 40 வார்த்தைகள். இன்றைக்கு நாள் 2. இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை வல்லயம். வல்லயம் என்பது ஒரு ஆயுதம். போர்க்காலத்திலே யுத்தத்திற்கு பயன்படுத்தக்கூடியதான ஒரு ஆயுதம். ஈட்டி போன்ற தோற்றம் அளிக்கக்கூடியதான ஒரு ஆயுதம். தாவீதுடைய போர் சேவகர்களும் அப்சலோமுடைய போர் சேவகர்களும் எப்பிராயீம் காட்டு பகுதியிலே அவர்கள் போரிடும் பொழுது அப்சலோமினுடைய முடி கர்வாலி மரத்திலே சுற்றி கொண்டபடியினாலே அந்த சூழ்நிலையிலே செருயாவின் மகனாகிய யோவாப் தன்னுடைய கையிலே இருந்த 3 வல்லயங்களை, ஈட்டிகளை கொண்டு அப்சலோமை கொலை செய்கிறார். அதை தான் நாம் 2 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே வாசிக்கிறோம். வல்லயம் என்பதற்கு ஈட்டி என்று பொருள் சொல்லலாம், அல்லது ஒரு யுத்த ஆயுதம் என்றும் புரிந்து கொள்ளலாம்.
எனக்கு எதிராய் வரும் எது வந்தாலும் பரவாயில்ல, நிர்மூலமாய் போய்விடும். எந்த ஏன் தெரியுமா? என் பெலன் ஆரோக்கியம் தேவன் தானாமே. எந்த சரீரம் ஆசீர்வதிக்கப்படும்.